kovai மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நடைபெறும் சட்டவிரோத மண் கொள்ளை வழக்கில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பணியாற்றிய அதிகாரிகளின் சொத்து விவரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பேரூர் தாலுகா மதுக்கரை, ஆலந்துறை, வெள்ளிமலை கிராமங்களில் பெருமளவில் சட்டவிரோதமாக செம்மண் எடுக்கப்படுவதாக வழக்கறிஞர் புருஷோத்தமன் வீடியோ ஆதாரத்துடன் நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அமர்வில் முறையிட்டார். கனிம வளத்துறை உதவி இயக்குநர் மட்டுமே ஆய்வு செய்து அறிக்கை அளித்ததை நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்தது. நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் மாவட்ட ஆட்சியரே நேரில் சென்று ஆய்வு செய்திருக்க வேண்டும். கனிம வளத்துறை அதிகாரிகள் வெறும் அபராதம் விதித்து கண் துடைப்பு செய்துள்ளனர். வீடியோ ஆதாரங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் பெருமளவில் மண் எடுக்கப்படுவதை தெளிவாக காட்டுகின்றன. இவ்வாறு தொடர்ந்தால் மேற்கு தொடர்ச்சி மலையே காணாமல் போகும் அபாயம் உள்ளது என்று குறிப்பிட்டனர். நிலச்சரிவு அபாயம் மற்றும் மண் எடுக்கப்படும் குழிகளில் யானைகள் விழும் அபாயம் குறித்தும் நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் வழக்கை சிபிஐ போன்ற மத்திய புலனாய்வு நிறுவனங்களிடம் மாற்ற நேரிடும் என எச்சரித்தது. நீதிமன்றம் பிறப்பித்த முக்கிய உத்தரவுகள்: முழு தடை, மண் எடுக்கும் பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். சட்டவிரோதமாக மண் எடுப்பவர்களை கைது செய்ய வேண்டும். பயன்படுத்தப்படும் இயந்திரங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக இப்பகுதியில் பணியாற்றிய அதிகாரிகளின் சொத்து விவரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த வழக்கின் அடுத்த விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்குள் அனைத்து உத்தரவுகளும் நிறைவேற்றப்பட வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.